மனுஷனை போல இருந்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் என்று சொல்லி இந்த வேளையில நாம் தொடங்குகிறோம். யோவான் 5:12 பார்க்கிறோம். அதற்கு அவர்கள், உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடவென்று உன்னுடனே சொன்ன மனுஷன் யார் என்று அவரிடத்திலே கேட்டார்கள். அந்த நாட்களிலே பேச்சை கேட்டு, அதாவது சுகமாக்கப்பட்டவனுடைய பேச்சை கேட்டு யூதர்கள் அமைதியாக இருந்துவிடவில்லை. 38 வருடமாய் வியாதியாய் இருந்த அந்த மனுஷன் சுகமடைந்த அற்புதத்தை கண்டு அவர்கள் மெய் சிலிர்க்கவில்லை. அந்த ஆண்டவரை மகிமைப்படுத்தாமலும் யூதர்கள் அமைதியாக இருந்துவிடவில்லை. அவர்களிடத்தில் மேலும் சில கேள்விகளை கேட்டு சில காரியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். உன்னுடனே சொன்ன அந்த மனுஷன் யார் என்று கேட்கிறார். இது அவனுக்கு தெரியாது. 38 வருஷமாய் வியாதியாக இருந்தான். இயேசு என்கிறவர் வந்தார், ஆனால் அவர் படுக்கை எடுத்துக்கொண்டு நடக்குன்னு சொன்னா அது மட்டும்தான் அவனுக்கு தெரியும். ஆனாலும் அவனிடத்துல பல கேள்விகளை கேட்கிறார். இயேசுவை அவர்கள் தேவகுமாரன் என்று அங்கீகரிக்கவில்லை. அவர் யூத மார்க்கத்தார் கிறிஸ்துவை அங்கீகாரம் செய்வதற்கு அவர்கள் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அவரை சாதாரண மனுஷனாகவே அங்கீகரிக்கிறார். அவர் மீது பலவிதமான குற்றங்களை சாட்டுகிறார். அவரை சாதாரண மனுஷனாகவே பார்க்கிறார்கள். கிறிஸ்துவை யூதர்கள் தேவகுமாரனாகவே ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரை நல்லவர் என்றோ பக்தியுள்ளவர் என்றோ எண்ணாமல் ஒரு மோசமான மனுஷனாக, முன்னோரின் பாரம்பரியத்தை மீறுகிறவனாகவே யூதர்கள் காண்கிறார்கள். ஓய்வு நாளில சுகப்படுத்துவது, கை கழுவாமல் சாப்பிடுவது, இதையவே அவர்கள் குற்றப்படுத்திக் கொண்டு அவரை தெய்வமாக தேவகுமாரனாக தெரிந்து கொள்ளாமல் அற்புதத்தை செய்த ஆண்டவரை அற்பமாக எண்ணி யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காமல் இருந்தார். நாம் அற்புதத்தையும் காண வேண்டும், ஆனால் ஆண்டவரையும் ருசிக்க வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.